ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் நம்ம நேற்றைக்கு முன்தினம் ஒரு புது அனுபவத்தை பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். சாண்டூர் சமஸ்தானம், சாண்டூர் ராஜா mahaperiyava ஹாஸ்பிட்டலில் கேம்ப் இருக்கார். நவராத்திரி சமயம் இந்த மகானை தரிசனம் பண்ண போகணும் அப்படின்னு நினைக்கிறார். முப்பது கிலோமீட்டர் தொலைவு. தரிசனம் பண்ண போகணும் அப்படின்னா அவருக்கு பலவிதமான வண்டிலாம் இருக்குது. ஆனால் அவர் எப்படி போனார் தெரியுமா? நடந்து செல்கிறார். முப்பது கிலோமீட்டர் தொலைவை, அதாவது சாண்டூர் சமஸ்தானத்தில் தனது அரண்மனையில் இருந்து புறப்பட்டவர் இந்த ஹாஸ்பிட்டல் வருவதற்கு நடந்தே வருகிறார். ஆச்சரியமாக இருக்கு இல்லையா? என்ன குரு பக்தி பாருங்கோ. mahaperiyava மேலே ஒரு ராஜா நடந்து வர்றார் முப்பது கிலோமீட்டர். சரி, இது அது ஒத்துக்கலாம் ஒத்துக்கலாம் நடந்து போகிறார், சரி, அவருக்கு இருக்கிற பக்தின்னு ஒத்துக்கலாம். அடுத்தது, அவர் காலில் செப்பல் போடல, காலில் செருப்பு போடலை, கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தைன்னு புறப்படுறார். Periyava வை தரிசனம் பண்ணுறதுக்காக கல் குத்தினாலும் முள்ளு குத்தினாலும் பள்ளம் மேடு இருந்தாலும் Periyava நாமத்தை ஸ்மரணம் பண்ணிட்டு நடக்கிறார். சரி, இதுவாவது பரவாயில்ல. இவரோட பேரன் ஒருத்தரை கூப்பிட்டுக்கிறார், கூட்டின்னு போகிறார். சாரி, பேரன் இல்லை, இளவரசர் நினைக்கிறேன். அவரோட பையன், ஒரு பையனை கூட்டின்னு போகிறார். சின்ன பையன், அவனையும் கூட்டின்னு போகிறார். இது போல் ஒரு பக்தியை பார்க்க முடியுமா ஒரு ராஜா கிட்ட? அதான் விஷயம் அது. இப்போ நம்மக்கிட்டெல்லாம் பக்தி இருக்குது, நம்மெல்லாம் விரதம் இருக்கோம். ஒரு நாள் கிழமைன்னா ஆற்றுல சுவாமிக்கு பூ வைக்கிறோம், பூஜை பண்ணுறோம், ஒரு நைவேத்தியம் பண்ணுறோன்னா நாம் எதையோ எதிர்பார்க்குறோம்.
எதிர்பார்ப்பு இல்லாத பூஜை இன்னைக்கு நடக்கிறத எங்கேயான ஒரு இடத்துல சொல்லுங்கோ, நான் எதையுமே எதிர்பார்க்காம கடவுளுக்கு நான் பூஜை பண்ணுறேன், நான் கோவிலுக்கு போகிறேன், பிரதோஷத்தில் கலந்துக்கிறேன், எனக்கு எந்த விதமான பிரார்த்தனையும் கிடையாது அப்படின்னு ஒருத்தர் இன்னைக்கு இருக்கார்? அன்னைக்கு கிடையாது. நம்மளோட பக்தி எப்படி இருக்குது அப்படின்னா, எதையாவது எதிர்பார்க்கிற பக்தி. ஏதோ ஒன்று எதிர்பார்க்குறோம், அதை எதிர்பார்த்து தான் கோவிலுக்கு நம்ம போகிறோம். ஒரு ராஜா, இவருக்கு என்ன எதிர்பார்க்கணும்? ஏற்கனவே சொத்து சுகம் எல்லாமே ராஜாவுக்கு உண்டு. அப்போ முப்பது கிலோமீட்டர் தொலைவு அவர் ஒரு காரில் வரலாம் இல்லையா? ஒரு குதிரை வண்டியில் வரலாம் இல்லையா? குடும்பத்தோட வண்டியில் வரலாம் இல்லையா? இல்லை, நடந்து வர்றார். நடந்து வந்துட்டார். எங்கே? ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டார். ஹாஸ்பிட்டலுக்கு நடந்து வந்த பிறகு Periyava ஐ தரிசனம் பண்ண போகிறார். கூட்டமான கூட்டம் அன்னைக்கு, ஆயிரம் ரெண்டாயிரமா அதுக்கு மேலே கூட்டம் அன்னைக்கு Periyava ஐ தரிசனம் பண்ணுறதுக்காக. கூட்டம் திமிழ்றது அங்கே. ஒரு ராஜா அப்படின்னா அவருக்கெல்லாம் மரியாதை உண்டு எல்லாமே, அவரை பத்திரமா கூட்டின்னு போவார். அப்போ அங்கே இருந்த காவலர்கள் அவெல்லாம் அந்த கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுறது கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தடியடி நடத்துகிறான். அப்படின்னா பாருங்க, அந்த காலத்தில் எவ்வளோ கூட்டம் பாருங்க, தடியடி நடத்துகிறாளாம். அந்த தடியடி நடத்துகிற போது அங்கே இருக்கிற பக்தர்கள் அடி வாங்கினாலும், இந்த தடியடி தன்மையில் பட்டாலுமே அவ நகரலையா. நாங்கள் Periyava ஐ தரிசனம் பண்ணாமல் இங்கேருந்து நகர மாட்டோம் அப்படின்னு அடி வாங்கிட்டு நிற்கிறாளாம். எப்பேற்பட்ட மகான் நமக்கு கிடைச்சிருக்கார் பாருங்களேன். மகாபெரியவாளை ஏன் நம்ம தெய்வமாக கொண்டாடுகிறோம் அப்படின்னா, ஒரு மகானுக்கு மேலே மகான்கிறவர் மனுஷன், மகான்கிறவர் மனுஷன். மகாபெரியவாளை நம்ம நடமாடும் தெய்வம்னு சொல்கிறோம், கலியுக தெய்வம்னு சொல்கிறோம், கண் கண்ட தெய்வம்னு சொல்கிறோம். இவர் தான் சாட்சாத் பரமேஸ்வரன் அப்படிங்கிறோம், இவர் தான் ஆதிசங்கரருங்கிறோம், இவர் தான் காமாட்சிங்கிறோம், இவர் தான் பெருமாள் அப்படிங்கிறோம். இன்றைக்கி இந்த பக்தி தான் நம்மக்கிட்ட இருக்குது. ஏன் இவர் அப்படி சொல்கிறோம்? ஏன் Periyava ன்னு சொல்லாமல் மகா பெரியவான்னு நம்ம ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, அவரை போல ஒருத்தரை நம்ம பார்க்க முடியாது. அவரை போல ஒரு மகான, ஒரு தெய்வத்தை இனி அடுத்தடுத்து வருகின்ற வருடங்களில் கூட நம்மால் காண முடியாது. அதனால தான் அவர் அந்த அளவுக்கு கொண்டாடுறோம். இந்த லத்தி சார்ஜ் நடத்தி இத்தனை பேர் இருக்கக்கூடிய இடத்துல அடி வாங்கினாலும், அடடா போருமையா, ஒரு சன்னியாசியை தரிசனம் பண்ண வந்துட்டு நமக்கு அடி தான் கிடைக்கிறது, போர் போரும், இந்த தரிசனமே வேண்டாம் அப்படின்னு யாரும் போகலை. இந்த பக்தெல்லாம் அங்கேயே இருக்க.
எத்தனை அடிபட்டாலும் நாங்கள் இவரை தரிசனம் பண்ணிட்டு தான் போவோம்னு நிற்கிறா. எல்லாம் ராஜா பார்த்துட்டு இருக்கேன். சாண்டூர்லேருந்து வந்தார் இந்த ராஜா, எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா ஒரு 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 இவ்வளோ பெரிய கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா ஒரு பெரிய போலீஸ் பெட்டாலியன் தேவை. அந்த காலத்தில் அதெல்லாம் சாத்தியம் இல்லை, அவ்வளோ சாத்தியம் இல்லை. போலீஸ்காரர்களும் கஷ்டப்படுறா, வேறு வழி இல்லை, திடீர்னு நடத்திட்டா. அப்போ சாண்டூர் மகாராஜா இதெல்லாம் பார்த்துட்டு, அடடா இந்த மகானுக்கு ஒரு சரியான ஒரு பாதுகாப்பு அப்படிங்கிறது அவ்வளவா இல்லையே, இத்தனை பக்தர்கள் கூடியிருக்கிற இடத்துல இந்த மகான் அமர்ந்து கொண்டிருக்கிறார், வருகின்ற பக்தர்களுக்கு ஆசிகளை வழங்கி கொண்டிருக்கிறார், ஏதான ஒரு அசந்தர்ப்பத்தில் இந்த மகானுக்கு எந்த விதமான சங்கடமும் வந்துவிடக்கூடாதே அப்படின்னு நினைக்கிறார். இன்றைக்கி பார்க்குறோம் இல்லையா, யாரோ ஒரு பெரிய விஐபி ஒரு ஏர்போர்ட்லேருந்து வரார், ஒரு முக்கியமான கூட்டத்துக்குள்ளே போகிறாருன்னா இந்த பக்கம் ஒரு பத்து பேர், அந்த பக்கம் பத்து பேர், எஸ்கார்ட் என்ன பண்ணுறா, அப்படியே கையை வச்சு மறித்து கூட்டின்னு போகிறார். இந்த பக்கம் இருக்கக்கூடிய தொண்டர்களாகட்டும் ரசிகர்களாகட்டும் அந்த தலைவரை நெருங்குவதற்காக முன்னேறுகிறார்கள். நம்ம பார்க்குறோம் இன்னைக்கு. அதே போல் மகாபெரியவட்ட நடந்ததுன்னா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்களேன். அதைத்தான் யோசிக்கிறார் சாண்டூர் ராஜா. இவருக்கு பாதுகாப்பு கொடுக்கணுமே, இந்த போலீஸ்காராக இருந்தும் இவாளால் அந்த அளவுக்கு நிர்வாகம் பண்ண முடியலையே அப்படின்னு நினச்சி அவர் என்ன தெரியுமா பண்ணுறாராம், mahaperiyava அந்த ஹாஸ்பிட்டலில் தங்கியிருக்கின்ற காலம் வரை முக்கியமான பாதுகாப்பு பணி, அதாவது மகாபெரியவாளை சுற்றி இருக்கக்கூடிய பணியை தான் எடுத்துக்கணும், தன்னிடம் வேலை செய்பவர்கள் இங்கே வந்து பணிபுரியணும்னு நினைக்கிறார். இதன் தொடர்ச்சி என்ன அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.